எனக்கு என் மேடத்துக்கு ஓனருக்கு செம சண்டை. நான் ஊருக்கு போகிறேன் அந்த அளவுக்கு சொல்லி அந்த பிரச்சனை போயிட்டு, அதனால தான் அந்த கவலையிலேயே நான் வீடியோ போடாமல் அவ்வளோ நாள் இருந்தேன். டேய் இப்போ போயிட்டு பீர் வாங்கிட்டு வரேன்டா. நீ ஒரு ரெண்டு பீரை போடுற, நான் ரெண்டு பீரை போடுறேன். சேட்டை தூங்க தூங்க விடாம ஆக்குண்டா. உனக்கு என்னடா கவலை?
அந்த நாய் குடிக்காரன், நீ குடிக்காரனா?
இப்போ உங்களுக்கு கரெக்டாக நான் பஹ்ரீனில் சரக்கு கடை எங்கே இருக்குன்ட்டு கரெக்டாக
ஹேய் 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 ஹேய், உனக்கு எவ்வளோ மொத்தம் காசு தரணும்?
வணக்கம் திரிவேந்தர் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? போன வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மேடத்தோட தம்பிக்கு வந்து கல்யாணம்ன்ட்டு. அதேமாரி நம்ம இன்னைக்கு அந்த வேலையில தான் நோக்கி நோக்கி கொண்டு போய்கிட்டே இருக்கோம். மணி வந்து கரெக்டாக ஒன்று ஐம்பது ஆயிட்டுங்க. நேற்று நம்ம நைட்டு பத்து மணிக்கு தான் வந்தோம். மேடம் நேற்று காலையில் நைட்டு ஒரு நாலு சவர்மா கொடுத்தாங்க. அதை நம்ம நைட்டு ஒன்று சாப்பிட்டுட்டு இப்போ மீதி காலையில் மூணு அப்படியே லைட்டாக சுடு பண்ணி நம்ம காலை சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ இன்றைக்கி டியூட்டி இது வரைக்கும் எப்படி போயிட்டு இருக்குன்னா, பன்னெண்டு மணிக்கெல்லாம் மேடம் அப்புறம் ரெண்டு பொண்ணு அழைச்சி கொண்டாந்து விட்டு கல்ஃப் ஹோட்டலில் கொண்டாந்து விட்டுட்டாங்க. மேடத்தையும் ரெண்டு பொண்ணுங்களையும். பாலோடி பொண்ணு வந்து இன்றைக்கி வரல, நம்ம ஓனர் அழைச்சிட்டு போயிட்டாரு. ஏன்னா அந்த பொண்ணு சின்ன பொண்ணு அப்புறம் கூட கூட்டிட்டு வந்தால் அப்புறம் அழுதுகிட்டு நிற்கும். அதனால் அப்புறம் இவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குன்ட்டு ஓனர்கிட்ட தள்ளி விட்டாங்க அந்த பொண்ணை. ஓனர் வந்து அப்பா வீட்டுக்கு போயிருக்காரு வெள்ளிக்கிழமை, அவர் பார்த்துப்பாரு முடிஞ்சிட்டு. அதாவது மேடம் அப்புறம் ரெண்டு பொண்ணுங்களும் ஹோட்டல் புக் பண்ணிவிட்டு, கல்ஃப் ஹோட்டல் புக் பண்ணிவிட்டு ட்ரெஸ்ஸு அப்புறம் அது கூட லக்கேஜ் எல்லாத்தையும் ரூம் போட்டு செட்டில் பண்ணி முடிஞ்சிட்டு திரும்பி இப்போ மேடத்தையும் ரெண்டு பொண்ணுங்களும் அழைச்சி கொண்டாந்து மனாமா பக்கத்தில் சலூனில் கொண்டாந்து விட்டுருக்கேன். இப்போ சலூனில் விட்டுட்டு மேடம் வந்து சாப்பிட்றதுக்கு எனக்கு ரெண்டு தினார் இப்போ காசு கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு தினார காசை வச்சுட்டு நம்ம சாப்பிட போகிறது கிடையாது. ஏன்னா எனக்கு கண்டிப்பாக எனக்கு தெரியும் மேடம் சாப்பிட்றதுக்கு வெளியில் காசு கொடுப்பாங்க. நான் உங்ககிட்ட போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், சுத்தமாக என்கிட்ட காசு இல்லை, நானே அண்ணன்ட்ட தான் வாங்கி நேற்று இதை சாப்பிட்டேன்னுட்டு. அதனால் இப்போ மேடம் கொடுத்த காசை நம்ம பாக்கெட்டில் வச்சுக்க வேண்டியதான். இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம்னா அண்ணன் ரூமுக்கு தான் போகிறோம். மேடம் சாப்பிட கொடுத்தோன்னே சொல்லிட்டாங்க, நீ சா சாப்பிட்டுட்டு இங்கே வெயிட் பண்ணாலும் வெயிட் பண்ண, இல்லை வீட்டுக்கு போகிறனாலும் வீட்டுக்கு போகல, ஃப்ரெண்டு ரூமுக்கு எங்கே வேணாலும் போன்ட்டாங்க. நான் அண்ணன் ரூமுக்கு சித்ரா போயிட்டு வரேன் அப்படின்னேன். சரி ஓகே நீ எங்கேயாச்சும் போயிட்டு வா, ஒரு நாலரை நாலரை மூ நாலே முக்காலுக்கு அப்படி வந்துருன்ட்டாங்க. இப்போ அதனால தான் அண்ணன் ரூமுக்கு போயிட்டுருக்கோம். ஓகே நண்பர்களே, நம்ம சொன்ன மாதிரி நமக்கு இன்றைக்கி ஒரு ரெண்டு தினார் காசும் கிடச்சிட்டு, அதாவது நம்ம ஊர் காசுக்கு ஒரு நானூற்றம்பது ரூபா நெருக்கி நம்ம இந்த ரெண்டு தினாரை வச்சு ஒரு பத்து நாளைக்கு டீ டீ குடிக்கலாம். அது ஒரு செலவுக்கு போகும். அதனால தான் நான் கரெக்டாக மேட்ச் பண்ணி இருந்தேன். வாங்க இப்போ அண்ணன் ரூமுக்கு போயிட்டு இன்றைக்கி டே நமக்கு எப்படி போகுதுன்ட்டு தெரியல. இப்போ கரெக்டாக நம்ம சித்ரா பிரிட்ஜு இறங்கி கரெக்டாக இதுக்கிட்ட வந்துட்டாங்க, சித்ரா மாலுக்கிட்ட. இது உள்ளே போனால் ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா இங்கே தான் வேலை பார்த்தாங்க. இதுக்குள்ளே தான் எங்கள் அப்பாவோட ரூமில் ஃபஸ்ட்டு இருந்தது. இப்போல்லாம் எங்கள் அப்பா தான் ஊருக்கு போயிட்டாங்களே, நாங்களாம் வந்ததுக்கப்புறம். போங்க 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 போங்க, போட்டும் போட்டு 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 போட்டோம். ஓ சிக்னல் கரெக்டாக ஆன்லேயே இருந்ததுனால நம்ம டக்கு டக்குன்னு வந்தாச்சுங்க. அப்புறம் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். நான் ஒன்றும் சொல்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது. அதாவது நம்ம எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுலையே சொர்க்கத்தில் வாழ்கிறதுல நம்ம தமிழ்நாட்டில் நம்ம நம்ம ஊரில் தான் தமிழ்நாடு தான் எனக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன். அதாவது காசு நம்மக்கிட்ட இல்லைன்னாலும் வாழ்க்கை எப்படி வந்து ஒரு சந்தோஷமாக வாழுன்ட்டு நமக்கு தெரியும். அதாவது ஒரு சொந்தக்காரங்களும் சரி, பக்கத்து வீடு, இவங்கள்ட்ட எவ்வளோ தான் காசு இருந்தாலும் இவங்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது என்னான்ட்டு எனக்கு புரியல. அவங்களுக்கு இவங்களோட சந்தோஷம் அப்படிங்கிறது ஒரு சாப்பாடு மட்டும்தான் இருக்குது, அவ்வளோதான். இது மற்றபடி இவங்கக்கிட்ட வேற ஒரு சந்தோஷமும் கிடையாது. பாருங்கள், கல்யாணத்தை கொண்டாந்து இப்போ கல்ஃப் ஹோட்டலில் வச்சுருக்காங்க. லேடிஸ் ஒரு பக்கம் வந்து இங்கே வந்து கொண்டாடிட்டு போயிடுவாங்க, பாய்ஸ் ஒரு பக்கம் போயிட்டு அவங்க கொண்டாடிட்டு போயிடுவாங்க. இவ்வளோ தான். இப்போ எங்கள் வீட்டுக்கெல்லாம் எங்கள் ஓனர்லாம் வேலைக்கு போவார், வருவார். இதேமாதிரினா அவங்க அப்பா வீட்டுக்கு வெள்ளிக்கிழமை போவார். மற்றபடி பக்கத்து வீட்டிலோட அவங்களாம் நான் பேசி பார்த்ததே கிடையாது. என்னைக்காவது சப்போஸ் வண்டி எடுக்கும்போது அவர் இந்த வீடு அந்த வீடு நேராக ஒன்றா பார்த்தா மட்டும்தான் சலாம் சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாங்க. மற்றபடி ரேண்டமாக அவங்க வீட்டுக்கு அவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் நான் போய் பார்த்ததே கிடையாது. ஆனால் நம்ம ஊர் நம்ம ஊரில் அப்படியே இருப்போம், பக்கத்து வீடு எல்லாமே உள்ளே படுத்து தான் கிடப்போம். என்ன பண்ணுறது விடுங்க, சரி பார்த்துப்போம். வாங்க அண்ணனோட ரூமுக்கு போயிட்டு என்ன நடக்குன்ட்டு பார்ப்போம். தலைவன் நான் பார்த்து நான் கரெக்டாக ரெண்டு மாதம் ஆகிட்டுங்க, உயிரோட இருக்காங்க இல்லையான்ட்டு என்னன்னு தெரியல. வாங்க போயிட்டு என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம்.
நண்பர்களே, அண்ணனோட ரூமுக்கு வந்தாச்சு. ஃபுல்லாக வண்டி பின்னாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெறும் ராலியாக தாங்க நிற்கும். வெறும் மா இது ஃபுல்லாக மாமீர் ஏரியா, அதனால் வெறும் தண்ணி ராலி மாதிரி அப்படி தான் நிற்கும். நீங்கள் நினைப்பீங்க, நான் இப்போ மேடத்தை கரெக்டாக இப்போ மணி கரெக்டாக ரெண்டு ஆகிட்டு இன்னும் ரெண்டு மணி நேரம் தான் இருக்குது. இப்போ நான் மேடத்தை விட்டுட்டு அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னா கரெக்டாக பதினஞ்சு பதினஞ்சு அப் அண்ட் டவுன் முப்பது கிலோமீட்ரு. இவ்வளோ சாப்பிடவும் காசும் கொடுத்துட்டாங்க. நீ எங்கே வேணாலும் போயிட்டு வா, கரெக்டாக அந்த டயத்துக்கு டயத்துக்கு மட்டும் வந்துருன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் எதனாலனா, நான் வீடியோ போடாத கேப்பில் எனக்கு என் மேடத்துக்கு ஓனருக்கு செம சண்டை. நான் ஊருக்கு போகிறேன் அந்த அளவுக்கு சொல்லி அந்த பிரச்சனை போயிட்டு, அதனால தான் அந்த கவலையிலேயே நான் வீடியோ போடாமல் அவ்வளோ நாள் இருந்தேன். அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நான் சொல்லலை. பட் ஆனால் அந்த ரீசன்னால எனக்கு கொஞ்சம் மைண்டு அப்செட் ஆகிட்டு அதனால தான் நான் வீடியோ போடாமல் இருந்தேன். பாருங்க, இப்போ என்னோட அந்த இந்த சண்டைக்கு அப்புறம் என்னோட எனக்கு எனக்கு ரொம்ப கேர் எடுத்துக்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு டைம் நமக்கு ஓனர் சாப்பிட கொடுக்கும் போதெல்லாம் அஞ்சு அஞ்சு தினார்லாம் கொடுத்துட்டாரு. அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. அப்பா, இந்த படியில் ஏறி நம்ம வரத்துக்குள்ள செத்து விடணும். ஓய் ஆ லவடி கவர் ஏய் சந்தை காதலே சந்தானா சந்தை காதலே. ஏன்டா லைட் எரிய மாட்டுது? சந்தை காதலே சந்தானா. அம்பே செத்து போயிட்டே உருட இருக்க நீனு. சேட்டா என்ன பண்ற? வேலைக்கு போலியா?
வேலைக்கு போய் போய் போயிட்டு வந்தான்.
ஆ எத்தனை மணிக்கு திரும்பி போகணுமாப்ப?
நீ ரெண்டரைக்கு போகணும்.
எப்போ காலைல எட்டு மணிக்கு விட்டு நைட் காலைல ஒன்பது, அப்போ நைட்டு ஒன்பதா ஷிஃப்டா?
ஆ.
இப்போ சாப்பிட வந்திருக்கா?
ஓ.
சரி சரி. டேய் என்ன புதி
போச்சு வா.
அடே அஞ்சி அப்படியே அப்படியே கட்டா வரல. சப்பு சாப்பிடாடே சாப்பிடாக்குமா. பால் குடிங்க, பால் குடிங்க, பால் குடி,
தெரியல அவனுக்கு.
பால் குடுறா.
கமலா
என்ன படம் பார்க்குற? என்ன படம் பார்க்குற?
உங்க அப்பா செத்து போட்டார், மொட்டை அடிச்சிருக்கா? ஏன்டா மொட்டை அடிச்ச? ஏய் ஏன்டா மொட்டை அடிச்ச?
கம்முனு படம் பார்த்துருக்கல. கம்முனு
ஏன் மொட்டை அடிச்ச? ஏன் மொட்டை அடிச்ச சொல்ற?
படம்
ஏன்டா மொட்டை அடிச்ச? ஏன்டா மொட்டை அடிச்ச?
ஒரு நிமிஷம் முடிய போகுது.
ஏன்டா மொட்டை அடிச்ச? உங்க அப்பா செத்து போட்டாரா? ஏய் போனா வேடா.
நீ செத்துறா வயிறு,
ஏன்டா மொட்டை அடிச்ச?
நீ செத்து விட்டுல சொத்து கம்மியாவா ரெண்டு பங்காயிடும்.
நண்பர்கள் இங்க பாருங்க, எங்க அப்பா ஊர்ல உயிரோட இருக்காரு. எங்க அப்பா செத்து போயிட்டாருன்னு மொட்டை அடிச்சுட்டான் பாருங்க.
எங்க அப்பா நாய் எப்ப சாப்பிடணும் தெரியாது, மொட்டை போட்டு ரெண்டு பங்கா ஆகும்.
எனக்கு நீ தம்பியே கிடையாது, நீ எனக்கு மொட்டை அடிக்கிற?
அப்புறம் மூணு பங்கா இருக்குல்ல, ரெண்டு பங்கா தான் சந்தோஷமா இருக்கும்.
ஏ நீ தான் எனக்கு தம்பி, அண்ணனே கிடையாது.
அதான் நீ செத்தா அப்புறம் ரெண்டு பங்கா ஆகும்ல, மூணு பங்கு உண்டு.
சரி,
ஆனா நீ தம்பி என்ன எனக்கு தெரியாது.
நான் தான் உனக்கு தம்பி இல்லைன்ட்டேனே.
இல்ல
எனக்கு உங்க சொத்துல பங்கே வேணாங்கிற, என்னை விட்டுருங்க, நான் சாவ போறேன்.
அப்படிதான் மூணு பங்கு, நீ செத்தாதான் அப்புறம் ரெண்டு பங்கு ஆகும்.
எனக்கு நான் இப்போ நான் எழுதி கொடுத்துறேன்டா, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எழுதி கொடுத்துறேன்டா.
ஆ
உங்களுக்கு எனக்கு இந்த சம்பந்தம் இல்லை, உங்க சொத்துலாம் எது வேணாம்னு எழுதி கொடுத்துறேன்டா.
ஆ
ஏன்டா கவலைப்படுற?
அப்புறம் எதுக்கு இங்க வந்த?
நான் சேட்டா பார்க்க வந்தேன். அங்க பாரு, நான் சேட்டா பார்க்க வந்துடுறேன், உன்னையா பார்க்க வந்தேன்.
சேட்டா பக்கம் அவன்கிட்ட வீடு எடு, இங்கே என்ன வந்துட்டு வர? என்ன பார்க்கலாம், என்ன இடம் வீட்டுக்கு அவனை போய் வீடு எடு, என்ன பார்க்குற?
நான் இருந்தாலும் சரி, அண்ணங்காரன் இவ்வளோ நாள் உன்னை சொல்லிட்டேனே அப்படிங்கிறதுனால இருக்கேன்.
அப்புறம் ரெண்டு பங்கு ஆகும். நீ போ விடு.
ரெண்டு மகன்
மக்கள் என்ன பாத்துங்க, இப்ப மூணு பங்குக்கு வரான், ரெண்டு பங்கு ஆக்குங்க.
வேணா எனக்கு உன் சொத்து வேணாம், ஏன்னா என் நண்பர்களுக்கு கொடுத்துரு என்னோட சொத்தை.
ஆ
என்ன எப்படி என்ன சொத்து வச்சிருக்கீங்க நீங்க சொல்லுங்க?
ஆ ரெண்டு சைக்கிள்,
ரெண்டு பைக், ரெண்டு அது என்னது, ரெண்டு மாடு, அப்புறம்
ரெண்டு மூணு ஆடு,
மூணு ஆடு வேற.
மூணு ஆடு.
நண்பர்களே, ரெண்டு சைக்கிளு, மூணு ஆடு, மூணு கண்ணுக்குட்டியா வச்சுக்கிட்டு இதை வந்து சொத்து.
கண்ணுக்குட்டியில் இல்லை, அந்த அளவுக்கு வசதி இல்லை தம்பி. கண்ணுக்குட்டியில் வாங்கினா பைசா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அந்த அளவுக்கு வசதி இல்லை.
ஆ வேற என்னாச்சு?
ரெண்டு சைக்கிள், மூணு ஆடு, அதில் ரெண்டு பொட்டாடு ஒரு கிடாடு.
ரெண்டு சைக்கிள், மூணு ஆடு. அப்போ ஆடு இன்னொன்று வேணுமே, மூணு பேர் இருக்கமே.
அதுதான் மூணு ஆடு.
எங்க ரெண்டு ஆடு தான் சொன்ன?
உனக்கு கிடா, எனக்கு அண்ணனுக்கு பொட்டாடு, உனக்கு கிடா.
ஏன் நான் மட்டும் இங்கே பாருங்க, இவனை கெடா வச்சுப்பான், நான் கெடா வச்சுக்கணுமா, இவனா சின்ன அது பொண்ணாடை வச்சுக்கணுமா?
நீ ஏதாச்சும் வச்சுக்கடா.
கையை வலிக்குது. சாப்பாடு என்னடா?
எப்படா ஒடிய வச்சிருக்க
இங்க இரு, இங்க இரு, வேணாம் சாப்பிட காசு இந்தா காசு ரெண்டு தினம்.
இதை கொடுறா.
பட்டைக்ஸா சொல்றா, சொல்லு.
அவனை தூங்க விடாதா அந்த ஏன் அவனை உறங்க விட மாட்டான்டா. லீவ் தோசை கல்ல அடிச்சுட்டு நாட்டுக்கு போன ஓ நாய்க்கா சேர்ந்து
சரி, ஏன் நீ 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 அடி இப்போ தூங்குற, நீ அடி கல்லடி,
நான் யாரு இருக்கிற நாட்டில் அடிக்க அடிக்கிறத ஒரு நாய்க்கு அடிக்கணும்.
நீ அட்றப்ப போய் வாங்கிட்டு வருவேண்ணா, வாங்கிட்டு வருவேண்ணா கல் போயிட்டு வாங்கிட்டு வருவேண்ணா, பீர் வாங்கிட்டு வருவேண்ணா.
சரக்கு நான் அவன் தான் அடிப்பான் சரக்கு குடிக்காரன் நாய்.
டேய் இப்போ போயிட்டு பீர் வாங்கிட்டு வரேன்டா. நீ ஒரு ரெண்டு பீரை போடுற, நான் ரெண்டு பீரை போடுறேன். சேட்டை தூங்க தூங்க விடாம ஆக்குண்டா, உனக்கு என்னடா கவலை?
அந்த நாய் குடிக்காரன், நீ குடிக்காரன்னா
நம்ம வண்டி இதில் எடுத்துகிட்டு இப்படியே போயிடுங்க. மேடத்தை இது உள்ளே இப்படி இறக்கி விட்டுட்டேன். கல்ஃப் ஹோட்டலில் பாருங்கள். அப்படியே நேராக இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா நேராக மேடத்தை இங்கே தான் இறக்கி விட்டோம். இறக்கி விட்டாச்சு. இது ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே கல்ஃப் ஹோட்டல் தாங்க. இங்கே பாருங்க, நல்லா பெருசுங்க இது. சரி, இப்போ நம்ம நேராக என்ன பண்ணுறோன்னா நேராக வண்டி எடுத்துகிட்டு கிட்டு கிட்டு கிட்டுன்னு நம்ம ஏரியாவுக்கு ஓடுறோம். போயிட்டு முடி வெட்டலான்ட்டு இருக்கேன். சரி, மேடம் கொடுத்த கொடுத்துருக்காங்களா காசு, சரி அதை வச்சு முடி வெட்டிக்கலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேங்க. நான் அதான் என்ன பண்ணலான்னு நினச்சேன். நான் என்ன நினச்சேன்னா இங்கேயே இருந்து நம்ம வெயிட் பண்ணிட்டு திரும்பி மேடத்தை இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு அப்புறமா அண்ணா ரூம் போயிட்டு கொஞ்சம் நைட்டு வீட்டுக்கு பொறுமையாக போகலான்னு தான் நினச்சேன். இந்த இருங்க எவ்வளோ தில்லாக போகிறாங்க பார்த்தீங்களா மெயின் ரோட்டில் சைக்கிளில். இப்போ நம்ம இப்படியே நேராக போனால் ஜுஃபியாரு, லெஃப்ட்டு போனால் நேராக மோராக்க ஏர்போர்ட்டு போயிடுங்க. இப்போ நம்ம ரைட் எடுக்கிறோம். ரைட்டு எடுத்துகிட்டு நேராக வீட்டுக்கு கிட்டு கிட்டுன்னு ஓடிட்டு நம்ம ஏரியா கிட்டே போயிட்டு முடி வெட்டலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். பார்ப்போம் என்ன நினைக்கிறேன். நான் போகிறோம், போகிற வழியில் என்ன பிளான் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பண்ணணுங்க. வண்டி வரலையா? விட்றா வண்டி ராசா, விடு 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 வதோ. இந்த பிரிட்ஜெலாம் இப்போ புதுசாக கட்டினாங்க. இந்த கீழ் பிரிட்ஜெலாம் இந்த இடத்துல செம டிராஃபிக் ஆகும். அதாவது ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரிட்ஜெலாம் கட்டி ஒரு ஒரு வருஷம் தாங்க ஆகுது. இப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க இடையில. இப்போ உங்களுக்கு கரெக்டாக நான் பஹ்ரீனில் சரக்கு கடை எங்கே இருக்குன்ட்டு கரெக்டாக உங்களுக்கு ரூட்டை காமிக்கவா? கரெக்டாக காமிக்கிறவாங்களா? இப்போ நான் வந்து நேராக எங்கே போயிட்டு இருக்கேன்னா மீனாசமம் நேராக போய்கிட்டு இருக்கேன். பின்னாடி இப்போ யூட்டன் நான் இப்போ எடுத்து போனோன்னா நேராக மோராக்கு ஏர்போர்ட்டு போவோம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம்னா நேராக கடைக்கு தாங்க போவோம், வேறு எங்கேயுமே போகாது. ஒரே ஒரு சிக்னல் வரும். அந்த சிக்னலில் நம்ம ஸ்ட்ரைட்டை விட்டுட்டோம்னா உள்ளே போனால் கடை இருக்குது. காசு இருந்தால் நமக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். போடா போடா, உங்களுக்கு கரெக்டாக கடையை அந்த சிக்னலை கரெக்டாக கட்டுறோம் பாருங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. பட் யாரும் ஞாபகம் வச்சு இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் கடை எங்கே இருக்குன்னுட்டு. புதுசாக ஊர்லேருந்து பஹ்ரீன் வராதவங்க பார்த்தீங்கன்னா கடை இங்கே இருக்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வந்தீங்கன்னா ஆக மொத்தம் நல்ல விஷயத்தை சொல்லி தர மாட்டேங்க. என்ன டிராஃபிக் ஆகுது? டிராஃபிக் ஆகலை. கரெக்டாக பாருங்கள். இப்போ இந்த சிக்னலில் நம்ம பாருங்கள் கரெக்டாக நம்ம இந்த ஜுஃபேர் பிரிட்ஜுன்னு சொல்லுவோம் நம்ம மீனாஸ் வந்துட்டு. இப்போ நம்ம ரைட் எடுக்கிறோமா, கீழே வந்துட்டே இறங்கிறோமா, அந்த ஆள சிக்னல் இருக்குது பாருங்க. ஸ்ட்ரைட்டாக நம்ம நம்ம நான் ரைட் எடுத்துருவேன். இதில் நீங்கள் ஸ்ட்ரைட்டு போனீங்கன்னா இந்த பாருங்க, எந்த எந்த இடத்துல போயிட்டு எங்கேப்பா வந்து லெஃப்ட் எடுக்கிறீங்க நியாயமா? அந்த சிக்னலில் நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா கடைங்க. உங்களுக்கு கடை இங்கே இருந்தால் நான் கரெக்டாகவே காமிக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் பிஏஎம்ஐன்னு இருக்குது பாருங்க. பி ரெண்டு இந்த இருக்குது பாருங்க, ரெட் கலர், ரெட்டு ஆள ரெட்டு கலர் இருக்குது பார்த்தீங்களா? அது ஒரு கடை. அப்புறம் உள்ளுக்குள்ளே போனால் இன்னும் மூணு நாலு கடை இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மூணு கடை இருக்குது, அவ்வளோதான். வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம நேராக வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு அவ்வளோதான், வேலை முடிஞ்சிட்டு. ஏன்னா மேடம் இருந்தால் தான் நமக்கு வேலை, மீதிலாம் நம்ம கண்டிப்பாக வேலை கிடையவே கிடையாது. அதில் எந்த மாற்ற கருத்துமே கிடையாது. மேடம் இங்கேருந்து விட்டுட்டா
நாளைக்கு நான் நாளைக்கு காலையில் பன்னெண்டு மணிக்கு தான் வர சொன்னாங்க திரும்பி ரிட்டனு. நேரம் நம்ம கிட்டு கிட்டுன்னு ஓடும். வாங்க போயிட்டு என்ன நடக்குதுன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
நண்பர்களே, முடியை வெட்டி முடிச்சாச்சு. நம்ம போன மாதமே பிளான் போட்டேங்க, அதாவது மொட்டையை தான் அடிக்கலாம் இந்த மாதம் அப்படின்னு நினச்சி போன மாதம் கொஞ்சம் ஒட்டையே வெட்டினேன். அப்புறம் இந்த மாதம் என்னான்ட்டு தெரில, மறுபடியும் மைண்டு ஸ்லிப்பாகி மறுபடியும் ஒட்டை முடியை வெட்டிட்டு வந்துட்டேன். அப்போ என்ன பண்ணுறது, மேடம் கொடுத்த ரெண்டு தினாறு காசில் ஒரு தினாறு இதுக்கு போயிட்டு மீதி ஒரு தினாறு இருக்குது. இப்போ டீ கடைக்கு போயிட்டு ஒரு அஞ்சு ரூபா கொடுப்பேன். அப்புறம் நைட்டு சாப்பாடு ஏதாச்சும் ரெண்டு சாண்ட்விச் மாதிரி, எனக்கு குப்பூஸ் தான் வரும். சரி ரெண்டு சாண்ட்விச் வாங்கிட்டு போனோம்னா அதை சாப்பிட்டுக்கலாம் நைட்டுன்னு நினச்சிக்கிட்டு தான் வந்தேன் டீ கடைக்கு. தலைவன் தலைவன் தலைவன்டா, ஹேய் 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 ஹேய், உனக்கு எவ்வளோ மொத்தம் காசு தரணும்? நண்பர்களே, காசு என்னக்கிட்ட தான் இருக்குது. அப்படியே அஞ்சு ரூபா எடுத்துக்க. சீ, அன்னைக்கு மாம்பழம் கொடுத்தேன்னா அதுக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட்டு? ரெண்டு ரூபா டிஸ்கவுண்ட் இல்லையா? நல்லா ஏமாத்துறான் பாருங்க. நம்ம தான் கொடுக்குறோம், ஆனால் ஒரு டீ கொடுக்க மாட்டேறான் ஃப்ரீயா.
சேட்டா எங்கே போறா? ஆ புரியல.
மெசேஜ் பண்ணி நிசார் கூட்டு.
யாருக்கு?
சரி,
அதுவே சொல்ல மாட்டேன். எதாளு
மெசேஜ் பண்ணலையா? நானே என்ன போயிட்டு பேசல. சரி, உன் நாட்டுக்கு போயிட்டா பனி கூட இருக்கும், அதனால நான் மெசேஜ் பண்ணல.
நான் பண்ணி நீ நீங்க யார்கிட்ட சொல்லாண்ட கிளம்பி கிளம்பிக்கல சொன்னேன்.
ஆ ஆ ஆ
கேட்டு இருக்கு, ஆனா மறுபடியும் ஒன்றும் கிட்ட லபிச்சல.
ஆ ஆ
எதாளு?
நான் உள்ள வரல, முடி வெட்டியிருக்கேன். நண்பர்களே, முடி வெட்டியிருக்கேன், அதனால் எல்லாம் உள்ளே நிற்கிறாங்க, நான் மட்டும் வெளில நிற்கிறேன். உள்ள பழம்லாம் இருக்குது, அதனால் புறத்தே நிற்கிறேன். என்னன்னு தெரில, பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சிட்டு காலைல சாப்பிட்டா தான் ஒன்றும் தப்பு இல்லை. நமக்கு இந்த ரெண்டு நேரம் இப்போ மிச்சம் பண்ணதை அங்கே முடியும் வெட்டியாச்சு, உனக்கு கொடுக்க வேண்டிய காசையும் கொடுத்தாச்சு. இந்த அஞ்சு ரூபா மீதி இருக்குது. போகும்போது இதுக்கு ரெண்டு சாண்ட்விச் வாங்கிட்டு போகலாம். ரெண்டு தினாரம் நம்ம சுற்றி இப்படி செலவு பண்ணியாச்சு, அவ்வளோதான். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சாப்பாடு காசை ரொம்ப மிச்சம் பண்ணணும்னு நினைக்காதீங்க. எனக்கு தெரியும், அதாவது நமக்கு வந்து வேலை கம்மி, அதாவது அதுக்குன்னு அதிகமாக சாப்பிட வேண்டாம், வேலைக்கு அந்த சாப்பாடு சாப்பிட்டாவே போதுன்ட்டு சாப்பிட்டேன். சின்ன வண்டியை பையன் எடுத்துகிட்டு வந்தேன். அது இல்லாமல் என்ன பிரச்சனைனா, ரூமுக்கு வந்தேங்க. வந்துட்டு ஊர்லேருந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நான் அண்ணன் வரும்போதே இட்லி பொடி எடுத்துகிட்டு வந்தான். அது நான் வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டு மீதி கட்டிலு கீழே ஒரு டப்பாவில் கொட்டி வச்சேங்க. இன்றைக்கி நேற்றுலேருந்து பூச்சி பூச்சா ஏறுனுச்சு. என்னான்ட்டு போய் பார்த்தா கீழே அந்த இட்லி பொடியிலேருந்து அவ்வளோ பூச்சி வந்துட்டுங்க வளர்ந்து. வந்தப்பறம் ரூமை ஃபுல்லாக தண்ணி அடித்து க்ளீன் பண்ணி ஷாம்பு போட்டு தொடச்சி வந்திருக்கேன். அதான் பேண்ட்டெல்லாம் ஈரமாக இருக்குது. எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு போயிட்டு முடியை வெட்டியாச்சா, போயிட்டு குளிச்சுட்டு ரெண்டு சாண்ட்விச் வாங்கிட்டு சாப்பிட்டு போயிட்டு படுக்க வேண்டியதான் நண்பர்களே. அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.